ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மகளிர் சக்தியின் அடையாளமாக திகழ்வதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் நடைபெற்ற மகா சம்மேளன நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், அகில்யாபாய் அனைவருக்கும் உத்வேகம் அளிக்கக்கூடியவர் என்றார். மக்களுக்காக சேவையாற்றி அவர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்துவதே நல்லாட்சியின் உண்மையான அர்த்தம் என்று லோக்மாதா தேவி அகில்யாபாய் எப்போதும் வலியுறுத்துவார் என்று கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பெண்கள் சக்தியின் அடையாளமாக திகழ்ந்தது என்றும் இந்தியாவை துண்டாக்க நினைத்த சக்திகளுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்ததாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். உள்நாட்டு தயாரிப்பு முதல் உயர்தர தொழில்நுட்ப உபகரணங்கள் இறக்குமதி வரை கடந்த பதினோரு ஆண்டுகளாக அரசு தொடர்ச்சியாக முதலீடு செய்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தில்லியில் தீனதயாள் உபாத்யாயாவின் ஒருங்கிணைந்த மனிதநேய சொற்பொழிவுகளின் அறுபதாம் ஆண்டு நினைவு தேசிய கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், தேசிய பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்ற தீனதயாள் உபாத்யாயாவின் கோட்பாடுகளை விவரித்தார். இதன் அடிப்படையில் பாதுகாப்புத்துறையின் கொள்முதலுக்கு மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் கூறினார். விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் என்னும் திட்டம் மக்கள் இயக்கமாக மாறியிருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்களுடன் மெய்நிகர் முறையில் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கலந்துரையாடினார். இந்த விவாதத்தின் போது விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்தும் அவர்கள் தேவைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. அரசின் நலத்திட்டங்கள், வேளாண் புதிய கண்டுபிடிப்புகள் உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்கும் விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் திட்டம் மத்திய அரசின் திட்டம் என்ற நிலை மாறி தற்போது மக்கள் இயக்கமாக மாறியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் கூறினார். கேலோ இந்தியா முன்னெடுப்பின் மூலம் திறமை வாய்ந்த விளையாட்டு வீரர்கள் அடையாளம் காணப்பட்டு ஒலிம்பிக் போட்டிக்கு தயார்படுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்திய வீரர் வீராங்கனைகள் முத்திரை பதித்திருப்பது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்த அவர், இது விளையாட்டுத்துறையை மேம்படுத்த மத்திய அரசு மேற்கொண்டு வரும் முன்னெடுப்புகளின் பிரதிபலிப்பாக திகழ்வதாக குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட கடைசி குடிமகனுக்கும் நீதியை கொண்டு சேர்க்க வேண்டியது நீதித்துறையின் கடமை என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தெரிவித்துள்ளார். அலகாபாத் உயர்நீதிமன்ற வளாகத்தில் புதிய கட்டடங்களை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், நாட்டில் சமூக பொருளாதார சமநிலையை நிலைநாட்ட ஏதுவாக நீதித்துறை பல்வேறு சட்டங்களை இயற்றியிருப்பதை நினைவு கூர்ந்தார். சுதந்திரம் அடைந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் இந்தியா தொடர்ச்சியாக வளர்ச்சி கண்டு வருவதற்கு அரசியலமைப்பு சட்டமே முக்கிய பங்காற்றி இருப்பதாக கூறினார். பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நாட்டை அரசியல் சாசனமே காப்பாற்றியிருப்பதாக குறிப்பிட்ட பி ஆர் கவாய், இந்தியா எப்போதும் அரசியல் சாசனத்துடன் சேர்ந்தே வளர்ந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக அழகி போட்டியில் தாய்லாந்தின் ஓப்பல் சுஜிதா சுவாங் ஸ்ரீ பட்டம் வென்றார். ஐதராபாத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அழகிகள் கலந்து கொண்டனர். அவர்களிலிருந்து எத்தியோப்பியா, போலந்து மற்றும் தாய்லாந்து அழகிகள் இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். நேற்றிரவு நடைபெற்ற கண்கவர் நிகழ்ச்சியில் இறுதிப் போட்டியில் அழகிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். அவர்களிலிருந்து இருபத்தி இரண்டு வயதான தாய்லாந்தைச் சேர்ந்த ஓப்பல் சுஜிதா இந்த ஆண்டுக்கான உலக அழகியாக தேர்வு செய்யப்பட்டார். எத்தியோப்பியா மற்றும் போலந்து அழகிகள் முறையே இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களை பிடித்தனர். காசா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் போரை நிறுத்த அமெரிக்கா பரிந்துரைத்துள்ள திட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள ஹமாஸ் அமைப்பு கோரியுள்ளது. இதுகுறித்து ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் படைகள் முழுமையாக வெளியேற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக பத்து பணைய கைதிகள் மற்றும் உயிரிழந்த பதினெட்டு பணைய கைதிகளின் உடல்களை விடுவிப்பது உள்ளிட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் தொடர்பான ஹமாஸ் அமைப்பின் பல்வேறு நிபந்தனைகளை மத்திய கிழக்கு பகுதிகளுக்கான அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் நிராகரித்துள்ளார். நைஜீரியாவில் பெய்த கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. நைஜீரியாவின் வடக்கு மத்திய மாநிலமான நைஜரின் பல்வேறு பகுதிகளில் கடந்த வியாழக்கிழமை கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் மூழ்கியதுடன் நீர்நிலைகள் நிரம்பி கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வீடுகளை இழந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.